ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் அனு சேகர். இன்றைக்கி வந்து சாமி பஜனையில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு கட்டளை கட்டளைன்னா வந்து இன்றைக்கி சாமிக்கு தேவையான பூஜை பொருட்கள் அப்புறம் பிரசாதம் எல்லாமே வந்து நம்ம வந்து செய்யணும். நம்ம நம்ம மட்டும் இல்லை, நம்ம கூட வந்து ரெண்டு ரெண்டு சாமி மூணு சாமியா மூணு சாமி சேர்ந்து வந்து இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம்.
மூணு சாமி.
அதுக்கு தேவையான பூஜை சாமான் எல்லாமே வந்து வாங்கின்னு வந்துட்டாங்க. சமைக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல், அப்புறம் பச்சரிசி, வெல்லம், பொங்கல் செய்யணும். சுண்டல் அப்புறம் வந்து பானகம் அதெல்லாம் வந்து கொண்டு அது எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்காரு.
ம் இப்போ வந்து அந்த பஜனைக்கு பஜனை வந்து தேவையான வந்து பூ பூஜை சாமான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊத் சாம்பிராணி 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 கட்டிது.
ஆமாம்,
இது வந்து கற்பூரம், இதுவும் கற்பூரம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினெட்டு படியில் வைக்கிற வந்து கற்பூரம். இது வந்து பதினெட்டு படிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா கற்பூரம். இது பதினெட்டு படிக்கு வந்து பதினெட்டு கற்பூரம் வைக்கிறதுக்கும் இந்த கற்பூரம். இந்த கற்பூரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஜனை பாடி முடிக்கிற வரையிலும் அந்த பூஜை முடிக்கிற வரையிலும் வந்து கற்பூரம் வந்து எரிஞ்சிட்டே இருக்கணுங்கிறதுக்காக இன்னொரு பாக்கெட்டு எக்ஸ்ட்ரா வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆமாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா தீபம் தீபம் ஏற்றுறதுக்காக வந்து விளக்கு ஏற்றுறதுக்காக வந்து எண்ணெய்,
எத்தனை மணிக்கு ஏற்றுவாங்க?
விளக்கு குத்து விளக்கு தான் ஏற்றுவாங்க.
குத்து விளக்கு.
இது வந்து வத்தி, இது வந்து வெத்தலை வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் மஞ் விபூதி, சிகப்பு, மஞ்சள் பாக்கெட்டு வந்து இது வந்து மஞ்சள் பாக்கெட்டு.
இது
அதுக்கடுத்து மெழுகுவத்தி, மெழுகு மெழு மெழுகுவத்தி மெழுகுவத்தி அது சொல்கிறோம்.
இது வேகமாக கேட்டாங்க கேட்குறேன். நெய் நெய் சாரி நெய் தேன்.
இல்லை, இது வந்து தேன். தேன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் இது சாரி பஞ்சாமிர்தத்தை வந்து சேர்க்கறதுக்கான இது வந்து தேன். தேன்
இப்போ பஞ்சாமிர்தம் பழம் வாங்கி
பழம் வந்து இன்னொரு சாமி சொல்லியிருக்கேன், நவீன் சாமி. அந்த சாமி வந்து இது பழம்லாம் வாங்கிட்டு வர வா அவர்லாம் வாங்கிட்டு வராங்க.
பழம் பழம் பூவு மாலை எல்லாம் வாங்கிட்டு
ஐயப்ப சாமி ஃபோட்டோவுக்கு வந்து ஒரு மாலை, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த உதிரிப்பூ வந்து வந்து ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க.
உதிரிப்பூ,
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பொங்கல் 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 செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஏலக்காய், முந்திரி, திராட்சை.
பணம், ஏலக்காய், முந்திரி,
இது வரும் ஏலக்காய், முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் வெல்லம். அதுக்கப்புறம் இது வந்து சுக்கு. சுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எப்போவுமே வந்து சுக்கு சுக்கு போ சுக்கு போட்டு வந்து நம்ம வந்து டீ குடிக்கிறது, தண்ணி குடிக்க மாட்டோம்.
நாட்டு
இது வந்து நான் வந்து சின்ன வயசுலேயே வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா வந்து மாலை போடக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுக்கு போட்டு தான் அந்த பானகமே வைப்பாங்க. காலையிலையும் சாயந்தரத்துலேயும் வந்துடுவாங்க. சுக் சுக்கு அந்த சுக்கு நசுக்கி போட்டு அந்த பானை வந்து வைப்பாங்க.
இரு இரு.
டெய்லியும் வந்து காலையில் சாயந்தரம் வந்து காலையில் குளிச்சுட்டு வந்து ப படைக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த சுக்கு சுக்கு போட்டு பானகம் செய்வாங்க. அதனால் சாமிகளை வந்து பஜனை பஜனை படிப்பாங்க இல்லையா, அதுக்கு வந்து சுக்கு காப்பி கண்டிப்பாக வந்து அந்த சூடாக கொடுப்பாங்க. ஏன்னா பஜனை படிக்கக்குள்ள கொஞ்சம் தொண்டைக்கு வந்து இதமாக இருக்கணும் சார். அது சுக்கு காப்பிக்காக இந்த சுக்கு.
மூணு எட்டவா?
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கு காப்பியில் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் இல்லை, நாட்டு சக்கரை
நான் எட்டு இருக்கிறேன். ஓ, ஏன்டா ஏன் மூஞ்சி
நாட்டு சக்கரை.
டேய் மென்டல்.
இது வந்து நாட்டு சக்கரை. நாட்டு சக்கரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கம்மி விலையில் கிடச்சிது. கம்மி விலையிலனாக்கா எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ரெண்டரை கிலோ ரெண்டரை கிலோ நாட்டு சக்கரை வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா மட்டும்தான். சரிங்களா? இது வந்து தனியாக ஒரு கிலோ வாங்க போனீங்கன்னாக்கா அதுவே வந்து நூறுரூவா வந்துடும். இது வந்து ரெண்டரை கிலோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எவ்வளோ நூற்றி இருபத்தஞ்சி ரூபாயில இந்த இந்த நாட்டு சக்கரை.
நூற்றி இருபத்தஞ்சு வீட்டுக்கு நாட்டு சக்கரை எதுவும் வந்துடணும்.
சரிங்களா?
இது வீட்டுக்கு அது எதுவும் வச்சுரு.
அதுக்கப்புறம் பொங்கல் செய்யறதுக்கு வந்து பச்சரிசி மூணு கிலோ பச்சரிசிக்கு வந்து ஒன்றரை கிலோ தான் வெல்லம் கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து ரெண்டு கிலோ வாங்கியிருக்கோம். ரெண்டு கிலோ வந்து எதுக்கு வாங்கியிருக்கோம்னாக்கா கொஞ்சம் கூட பானகத்துக்கும் சேர்த்தலாம் அப்படின்ற மாதிரி. இது வந்து பச்சரிசி, வெல்லம், அதுக்கப்புறம் நெய். நெய் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதில் இருந்து ஆவினில் இருந்து
ஆவின்
இப்போ உன்னோட சவுண்ட் எல்லாம் இதில் இருக்கும்.
வந்த நெய் தான் இது.
சாமி சாமி
இந்த நெய் வந்து இரநூ இரநூறு மில்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூ நூற்றி அறுபது ரூபா.
நூற்றி அறுபது ஆவின் நெய் பியூர் பாலில் வந்து தயாரிக்கப்பட தயாரிக்கப்பட்டது.
இது வந்து பியூ ஆவினுடைய நெய். இது பாருங்க, ஆவின் பியூர் பியூர் பாலில் வந்து வந்தது.
நம்ம பால் அனுப்புகிறோம் இல்லையா, நம்ம
சரிங்களா? அதுக்கப்புறம் பொரிக்கடலாம் வச்சு படைக்கணும்.
இங்கே வாயாண்டா, கிட்ட வாடா, வாயா, இங்கே வாயா, இங்கே வாயா.
அதுக்காக பொரிக்கடலை எல்லாம் வச்சாச்சு. சுண்டல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து டீ கப்.
இப்போ நீ பேசின சவுண்டெல்லாம் இதில் ரெக்கார்ட் ஆயிடுச்சுடா மென்டலு.
இது அந்த பானகத்துக்கு பானகத்துக்கு கொடுக்குறதுக்காக இது வந்து கப்பு.
பேசாமல் இருந்திருக்கலாம்டா.
அதுக்கப்புறம் வந்து சுண்டல் சுண்டலுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப்பு வரும். அந்த பொங்கல் சாரி பொங்கல் சுண்டல் கொடுக்குறதுக்காக வந்து ஒரு கப்பு வரும். அந்த கப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா
ஃபோன் வருது, ஃபோன் வருது.
ம் ஓகே, அது வந்து சுண்டல் வந்து இன்னொரு சாமி வீட்டில் வந்து சுண்டல் செஞ்சிட்ருக்கேன். சிஸ்டர் சிஸ்டர் சாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல்லாம் செஞ்சு செஞ்சுட்டு அவங்களும் வந்து அந்த பொங்கல் செய்கிற அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக போடுவாங்க. போடக்குள்ள கண்டிப்பாக இது கூட கூட பாருங்கள். ஓகேங்களா? ஓகே.
பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு கோயிலுக்கு கொடுத்து அனுப்பிச்சாச்சு. பொங்கல் செய்யும்போது வீடியோ பிடிக்க டைம் இல்லை. சாமி தம்பிங்க எல்லாமே வந்து கோயிலுக்கு போயிட்டாங்க. நான் போகணும், கிளம்பிட்டேன். சுக்கு வந்து போட்டு கொதிக்க வச்சு அது பஜனை வந்து பாடிட்டு இடையில வந்து தான் சுக்கு காப்பி வந்து குடிப்பாங்க. அது வந்து கொஞ்ச நேரம் கழித்து வந்து மறுபடியும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சுட வச்சு அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸில் வந்து ஊற்றி எடுத்துன்னு போகணும். இப்போ வந்து பஜனைக்கு நான் போயிட்டுருக்கேன். வாங்க பஜனைக்கு போகலாம். இங்கே தான் நம்ம கோயிலாண்ட பஜனை நடக்குது. பஜனை நடக்கிற இடம்.
ஓம் சாமியே வேலன் வரா, வேலாயுதம் ஏந்தி வேலன் வரா, வேலன் வரான் எங்கள் வேலன் வரான், வேலாயுதம் தாங்கி வேலன் வரான், வேலன் வரா எங்கள் வேலன் வரா, வேலாயுதம் ஏந்தி வேலன் வரா, வேலன் வரான் எங்கள் வேலன் வரான், முருகன் வேலன் வரான், முருகன் வேலன் வரான், வேலன் வரான், வேலன் வரான், வேலன் வரான், வேலாயுதம் ஏந்தி வேலன் வரான், வேலன் வரான் எங்கள் வேலன் வரான், வேலாயுதம் தாங்கி வேலன். சாமிகளே சாமிகளே சரணம் சொல்லுங்க, அந்த சபரிமலை ஐயனுக்கு சரணம் சொல்லுங்க.
சாமிகளே சாமிகளே சரணம் சொல்லுங்க, அந்த சபரிமலை ஐயனுக்கு சரணம் சொல்லுங்க.
சரணமையப்பா சரணமையப்பா.
சுவாமியே. சந்தனமும் குங்குமம் இங்கே மணக்குது, சபரிமலை ஐயப்பனின் மேலே மணக்குது.
சந்தான குங்குமம் எங்கே மணக்குது சபரிமலை.
சபரிமலை.
ஐயப்பா சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. சாமியே ஒன்னாம் திருப்படி சாமி பொல் ஐயப்பா, ஐயனே பொல் ஐயப்பா, சாமியே சரணம் சரணம் பொல் ஐயப்பா. இரண்டாம் திருப்பதியே சரணம் சரணம் பொன் ஐயப்பா. ஐயப்பா. எட்டாம் திருப்படி சாமி பொன் ஐயப்பா, ஐயனே பொன் ஐயப்பா, சாமியே சரணம் சரணம் பொன் ஐயப்பா. ஒன்பதாம் திருப்படி சாமி பொன் ஐயப்பா, ஐயனே பொன் ஐயப்பா, சாமியே சரணம் சரணம் பொன் ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா, ஐயப்ப சரணம் ஐயப்பா.
பண்ணிக்கிறேன்.
என்னது வீடியோவா?
சுவாமியே சரணம் ஐயப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பம். பூஜைலாம் முடிஞ்சிச்சு. முடி பூஜை முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு வந்து கிளம்புறோம்.
பஜனை முடிஞ்சு முடிச்சுட்டு கிளம்புறோம் சாமி.
பஜனையா? ஓகே, பஜனை. ம் பஜனை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறோம்.
பாய் சாமி.
பாய். தம்பி தனசேகர் நதீஸ்வரர் தூங்குறாரு. ம்.
மனசேகரன்.